அனைவருக்கும் பாராட்டுக்குரியவராக இருப்பதை விட உங்களின் உள்ளத்தில் தெளிவுடன் இருப்பதை விரும்புங்கள். ஆசைகள் நம்மை சரியான பாதையில் பயணிக்க வைப்பதில்லை. சரியான முடிவுகள் எடுக்க மனம் தெளிவுடன் இருக்க வேண்டும். அன்பை பிரதானமாக வைத்து பழகும்போது பிறர் செய்யும் தவறுகளை கூட மன்னித்து விடலாம். தேவையற்ற அனைத்தையும் நம் வாழ்விலிருந்து ஒவ்வொன்றாக விலக்கும் போது தேவையானவை நம் கண்களுக்கு புலப்படும். கவனத்துடன் நாம் செய்யும் செயலின் ஒவ்வொரு அடியும் நம்முடைய ஆற்றல் நிலையில் உள்ள ஆற்றலை வீணாக்காமல் பார்த்துக்கொள்கிறது. சில விஷயங்களை எவ்வளவுதான் காவல் காத்து வைத்தாலும் அது நம்முடையதாக இருக்கும் போதுதான் அது நம்முடன் இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.